जलज्येष्ठनिभाकारं जगदीशपदाश्रयं जगतीतलविख्यातं ஜகநாதகுரும் பஜே.
குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஹோம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இது 217வது எபிசோட். இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ இந்த தடவை என்ன வருதுனாக்கா ஸ்ரீ ஜெகநாத தாசருடைய ஆராதனை வருகிறது. ஸோ அவருடைய ஆராதனையை முன்னிட்டு அவரை போற்றி ஸ்ரீ ஸ்ரீஷ பிராணேஷ தாசரு, ஸ்ரீஷ பிராணேஷ விட்டல தாசரு அப்படிங்கிற ஒரு தாசர் எழுதிய ஒரு பாடலை தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ராயர நோடிரை தாச ராயரை பாடிரை அப்படிங்கிற ஒரு பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவருடைய ஆராதனை இன்னும் 2 நாள்ல வருது. ஸோ அதை முன்னிட்டு இந்த பாடலை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தாச சதுஷ்ரா அப்படிம்பாங்க. 4 தாசர்கள் மிக முக்கியமான தாசர்களாக போற்றப்படுகிறார்கள். அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெகநாத தாசர். இவருடைய காலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1728 1809 வரை. இந்த இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த மத்வ சம்பிரதாயத்திலே தாச கூட்டம்னு ஒருத்தர் இருப்பாங்க, வியாச கூட்டம்னு ஒருத்தர் இருப்பாங்க. இந்த வியாச கூட்டம்னாக்கா இந்த வியாசரின் வழி வந்து அவருடைய மாதிரி இந்த வேதங்கள், உபனிஷத்துக்கள், மந்திரங்கள் அது போல வைத்துக்கொண்டு இறைவனை உபாசனை செய்து கொண்டு இந்த தத்துவத்தை பரப்புவார்கள். இந்த தாச கூட்டம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா இறைவனின் மேலே எளிய பாடல்களை பாடி கன்னடத்திலே எல்லோருக்கும் புரியும் வகையிலே பாடல்களை பாடி இந்த தத்துவத்தை பரப்புவார்கள். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் தாச கூட்டம்னு பேர், ஒரு கூட்டம் வியாச கூட்டம்னு பேர். இந்த ரெண்டு கூட்டத்திலையுமே பரிமளித்தவர்கள்னா ரொம்ப குறைவான பேர். அதுல ரொம்ப முக்கியமானவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெகநாத தாசர். இவர் வந்து மான்வி தாலுக்குல இருக்கிற பேக்வாட் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தவர். அவருடைய தந்தையார் பேர் நரசிம்மாச்சார்னு பேரு. அவரும் வந்து ஒரு தாசராக இருந்திருக்கிறார். நரசிம்மதாசர்னு பேரு. அவரும் வந்து ஒரு தாசராக இருந்திருக்கிறார். ஸோ இவர்கள் வந்து அந்த ராகவேந்திர சுவாமி மடத்துக்கு மிகவும் நெருங்கியவராக இருந்தார்கள். இவர் பிறந்த உடனே இவருக்கு வந்து ஸ்ரீனிவாச ஆச்சார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாங்க. வச்சுட்டு இவர் வந்து கல்விக்கு என்ன பண்றானுக்கா இந்த வரதேந்திர தீர்த்தர்னு சொல்லிட்டு மான்வியில இருந்த இதுல இருந்தார், ராகவேந்திர சுவாமி மடத்துல இருந்தார். அவரிடம் இவரை வந்து கல்வி கற்க அனுப்புகிறார். ஸோ அங்கு இவர் வந்து கல்வியை கற்கிறார். கற்று மிக சிறந்த வடமொழி வித்வானாக வருகிறார். சுதா பண்டிதராகிறார். எல்லாவற்றையும் இந்த சர்வமூல கிரந்தங்களை எல்லாத்திலும் கற்று தேர்ந்தவராக இருந்தார். அப்படி இருந்தவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற பக்கத்து ஊர் பார்த்தீங்கன்னா மான்வி, அங்க வந்து ஒரு பாடசாலை அமைத்து கொண்டு மாணாக்கர்களுக்கு பாடம் சொல்லி கொண்டிருக்கிறார். ஸோ அவருக்கு வந்து என்னன்னா ஆரம்ப காலத்திலே அவருடைய வித்வத் மேல ஒரு கர்வம் இருந்தது. அதனால என்ன பண்ணுவார்னா அந்த தாசர்களை எல்லாம் அவரவ மதிக்க மாட்டார்.
ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த கதை தெரியும். இவர் வந்து விஜயதாசர் அவரை உண்ண அழைக்கிறார். அவருடைய அழைப்பை இவர் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து விடுகிறார். அதனால் அவருக்கு என்ன ஏற்படுகிறது? வயிற்று வலி ஏற்படுகிறது. அந்த வயிற்று வலியை போக்க அவர் கோபாலதாசரம் சென்று அவரிடம் 40 வருடங்கள் ஆயுள் தானமாக பெற்று ஒரு வயிற்று வலியும் நீங்கி 40 வருடம் ஆயுள் தானமும் பெற்று அவருக்கு வந்து ஒரு அல்ப ஆயுசு இருந்திருக்கு, அவர் கண்டம் இருந்திருக்கு, அந்த கண்டனத்தையும் கழித்து கொண்டிருக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு யாருடைய தயவால் நடந்ததுக்கா விஜயதாசர் கோபாலதாசரோட தயவினால் அவருக்கு நடந்தது. இவருக்கு ஏன் 40 ஆண்டுகள் ஆயுள் தானம் கிடைச்சதுனாக்கா இவரால் இந்த மத்வ சித்தாந்தத்துக்கு ஆக வேண்டிய காரியங்கள் மிக அதிகம். அதனாலதான் இவருக்கு வந்து விஜயதாசர் என்ன நினைக்கிறாருன்னா, இவரால் இந்த மத்வ சித்தாந்தத்திற்கு இந்த தத்துவவாதத்திற்கு வரவேண்டிய கொடுகைகள், அதாவது நன்கொடைகள் நிறைய இருக்கின்றன, அதனால் இவருடைய ஆயுள் வந்து அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோபாலதாசருக்கு சொல்லி கோபாலதாசரும் தன்னுடைய ஆயுளிலிருந்து 40 வருடங்களை இவருக்கு தானம் செய்கிறார். கோபாலதாசர் 39 வருடங்களிலே இறந்து விடுகிறார். நம்முடைய ஜெகநாததாசர் 81 வருடங்கள் வாழ்ந்து அதற்கு பிறகு இறைவனின் பாதத்தை அடைகிறார். ஸோ அதனால அதுதான் இவருடைய மகிமை. இவர் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட 206 210 கீர்த்தனைகள் எழுதியிருக்கிறார், சுலாதிகள் எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் உகாபோகங்கள் உகாபோகங்கள் தாசி எழுதல, 2 3 தான் எழுதியிருக்கார், உகாபோகங்கள் எழுதியிருக்கிறார். அது இல்லாம நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். இது இல்லாம அது பலவிது பாலுதக்கே, அப்புறம் வந்து தத்துவ சுவாலி, அவருடைய மகன் வந்து இறந்து விடுகிறான். ஸோ அவருடைய மருமகள் வந்து மிகவும் சோகத்தில் ஆழ்ந்து விடுகிறாள், கோபமான் பேர். ஸோ அவளை தேற்றுவதற்காக அவளுக்கு ஆறுதல் கூறும் வகையிலே தத்துவ சுவாலி அப்படின்னு ஒன்றை ஏற்றுகிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் ஒரு அருமையான ஒரு கிரந்தம் எழுதுகிறார் இல்லையா, ஹரிகதாம்ச சாரா அப்படின்னு. அந்த ஹரிகதாம்ச சாரத்துடைய சாரமாக அது திகழக்கூடிய ஒரு கிரந்தமாக இருக்கிறது. இந்த இவர் வந்து பண்ணினதிலேயே டாப் அப்படின்னாக்கா இருக்கிற கிரந்தங்களிலேயே கன்னடத்திலே வந்த கிரந்தங்களிலே ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு எடுத்தீங்கன்னாக்கா நம்ம ஹரிகதாம்ச சாரம். 32 சந்திகள், கிட்டத்தட்ட 988 பத்தியங்கள் அதில் இருக்கும். ஸோ அந்த ஒரு கிரந்தத்தை அவர் ஏற்றிருக்கிறார். அதாவது இது எப்படின்னாக்கா வேதம், உபனிஷத்து, அதுக்கப்புறம் வந்து சர்வமூல கிரந்தங்கள், அதுக்கு எழுதின டிப்பணிகள், அதற்கு எழுதின விரிவுரைகள், இது எல்லாற்றையும் எடுத்து ஒரு சாரமாக பாகவதம் எல்லாவற்றையும் எடுத்து நம்மளுக்கு ஒரு சாரமாக கொடுத்த நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹரிகதாம்ச சாரா அப்படின்னு பேர். அதாவது மத்வ மதத்துக்கான தாரதமியங்களை பற்றி எல்லாவற்றை பற்றியும் அதில் விளக்குகிறார். அதில் வராததே இல்லை. அதை நீங்க படிச்சிட்டிங்கன்னா நீங்க டோட்டலாக மத்வ மதத்தை ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நூலை கொடுக்கிறார். அதே மாதிரி இவரிடம் மிக அதிகமான சிஷ்யர்களும் இருந்தார்கள். மான்வியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாச கூட்டத்தின் ஒரு ஊர். மான்வியில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க தாசர்கள். உங்களுக்கு யார் யார் சொல்லணும்னாக்கா நம்ம கல்லூர் சுப்பனாச்சார் அப்படிங்கிற ஒரு தாசர் இருந்தார், நம்ம ஜெகநாத தாசர், விஜயதாசர், உத்தனூர் மான்வி பக்கத்துல தான் கோபாலதாசர், அப்புறம் நிறைய தாசர்கள், சின்ன சின்ன தாசர்கள், சாமசுந்தர தாசரோ, ஸ்ரீஷ விட்டல தாசரோ, அப்புறம் ரகுபதி விட்டலதாசரு, விஜயசாரதி விட்டலதாசரு, லக்ஷ்மீஷ விட்டலதாசரு, அப்புறம் வெங்கட விட்டலதாசரு, அந்த மாதிரி நிறைய தாசர்கள் வாழ்ந்த இடம் வந்து மான்வி. இப்போ கூட எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. போன 20ஆம் தேதி, ஆகஸ்ட் 20ஆம் தேதி மான்வி சென்று அந்த இவருடைய சன்னிதானத்துக்கு சென்றிருந்தேன். விஜயதாசருடைய சன்னிதானத்துக்கும் சென்றிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னாக்கா மான்வியில் அவர் வாழ்ந்த வீட்டில் அவர் எந்த கம்பத்தின் கீழ் அமர்ந்து இந்த நூல்களை எழுதினாரோ அந்த கம்பத்தை வைத்திருக்கிறார்கள். அதிலே அவருடைய சாநித்தியம் இருக்கிறதாக நம்புகிறார்கள். அதற்கு பூஜைகள் எல்லாம் செய்கிறார்கள். அங்கதான் அவர் உட்கார்ந்து இந்த ஹரிகதாம்ச சாரம்லாம் எழுதினார். அதாவது ஹரிகதாம்ச சாரம் எழுதும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்றாரு, இது வந்து ஒவ்வொரு எழுத்தும் எழுதும்போது இந்த தத்துவாபிமான தேவதைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த அக்ஷராபிமான தேவதைகள்லாம் அவர்கள் வந்து நான் என்ன யூஸ் பண்ணுங்க என்ன யூஸ் பண்ணு முன்னாடி வந்து போட்டி போட்டு நிற்பாங்களாம். அதுவா அப்படியே பிரளயமா வருமா. ஸோ அது மாதிரி எழுதினதாக அவரே சொல்கிறார். ஸோ அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஹரிகதாம்சசாரத்தை எழுதியவர். அது இல்லாமல் நிறைய எழுதியிருக்காரு. சத்தியபோத பஞ்சரத்னா, வரதேந்திர பஞ்சரத்னா, அப்புறம் வந்து தசாவதார ஸ்தோத்ரா, ருக்மணி விலாசா, ஸ்ரீனிவாச ஸ்தோத்ரா, இது மாதிரி நிறைய இது வந்து கிரந்தங்கள் இவர் வந்து இயற்றியிருக்கிறார். இதுல இவருடைய பெருமை என்ன, நீங்க மான்வி போனீங்கன்னா அவங்க பத்தி அப்படி பெருமையா பேசுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தார். அதாவது இவரை வந்து ரங்க ஒலித தாசரு அப்படின்றாங்க. அதாவது அந்த பாண்டுரங்கன் இருக்கிறான், அவரே நேரில் வந்து இவருக்கு அருள் புரிந்தவன். இவருக்கு அங்கிதம் எப்படி கிடைக்கிறது? இவர் போய் அந்த சந்திரபாகா நதியிலே மூழ்கி ஏந்திருக்கிறார், நான் தாசனாக போகிறேன்னு சொல்லி. பார்த்தா ஒரு பலகை வருகிறது. அந்த பலகையில வந்து ஜெகநாத விட்டலான்னு எழுதியிருக்கு. ஸோ அந்த ரங்கனே இவருக்கு வந்து அங்கிதம் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் அவங்க குரு கொடுப்பாங்க. இவருக்கு யார் அங்கிதம் கொடுத்தாங்க? அந்த பாண்டுரங்கனே அங்கிதம் கொடுத்தான். அதனாலதான் இவர் ரங்க ஒலித தாசரு அப்படிம்பாங்க. அது அல்லாமல் இவர் வந்து நல்லா ரங்கோலிகள் வரைவார். அவருடைய தாய் வந்து வயதான காலத்திலே திருப்பதியிலே இருக்கிற ஸ்ரீனிவாச கல்யாணத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசை பெற்றார். அதை அவர் காண்பதற்காக ஒரு சித்திரமாக வடித்திருக்கிறார். இந்த மான்வியில பார்த்தீங்கன்னா அது அந்த அவருடைய வீட்டுக்கு பின்னால் ஒரு மலை இருக்கிறது. அங்கே போனீங்கன்னா அந்த மேலே அந்த பாறைகள்லாம் இவர் எழுதின ரங்கோலிகள் எல்லாம் இன்னும் இருக்கிறது. அதனால இவருக்கு ரங்கவலிதாசரு அப்படின்னு கூட பேர். ரங்க ஒலித தாசரு, ரங்கோலி தாசரு, அது கூட இவருடைய பேர். ஸோ அத்தகைய சிறப்பு பெற்ற ஒரு மகானுடைய ஆராதனை வருகிறது. ஸோ அதை ஒட்டி அவரை போற்றி ஸ்ரீஷபானேஷ விட்டலதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை வந்து பெங்களூரை சேர்ந்த பிரகலாத் ஜி குல்கர்னி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவர் நமக்கு நிறைய பாடல்கள் முன்பு பாடி கொடுத்திருக்கிறார். ஒரு காலத்தில் இவர் வந்து குல்பர்காவோட ஏஆர் ஆர்டிஸ்டா இருந்தவர். ஹிந்துஸ்தானி சங்கீதங்களை மிக நன்றாக பாடக்கூடியவர். அதே போல இந்த தத்துவவாதத்திலே மிகவும் சிறந்த புலமை உடையவர். தாச பதங்களை பற்றி நிறைந்த புலமை உடையவர். தாச சாகித்யத்திலே மிகுந்த ஒரு நாலேஜ் இருக்கிற ஆள் இவர். நமக்கு நிறைய முறை அர்த்தங்கள் சொல்வதற்கு அதுக்கு பின்னணி கதைகள் எல்லாம் கூட நமக்கு சொல்லி உதவி இருக்கிறார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம்னா, திரு பிரகலாத் ஜி குல்கர்னி அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு பிரகலாத் ஜி குல்கர்னி அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಮಾಯಾರಮಣ ಪ್ರಿಯ ಇವರ ಮನದೊಳಗೆ ಸುಳಿವ ಶ್ರೀರಂಗವಲಿದ ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ. ಮಾಯರಮಣ ಪ್ರಿಯ ಇವರ ಮನದೊಳಗೆ ಸುಳಿದ ಶ್ರೀರಂಗವಲಿದ ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ. ಭೂಮಿಯೊಳಗೆ ಜನಿಸಿದ ಪ್ರಥಮ ದಿಸಲ್ ಹದ ಜನರಿಗೆ ಮೋದ ಕಾಣಿಸುವುದು ಜಗದೊಳಗೆ ಇವರ ಕೀರ್ತಿಯು ಪುಣ್ಯ ಮೂರ್ತಿಯು. ದೇನಿಸಿ ಎರಡನೇ ಜನ್ಮದಿ ಈತನೇ ಶಲ್ಯ ತತ್ವವ ಬಲ್ಲ ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ. ಮೂರನೇ ಜನ್ಮದಿ ಕೊಂಡಪ್ಪ ರಾಜರ ದೂತ ಸುಪ್ರಖ್ಯಾತ ಸಾರ ಜನರ ಪ್ರಿಯ ಶ್ರೀ ಪುರಂದರದಾಚಾರ್ಯ ಸುತ ಆಶ್ಚರ್ಯ. ತೋರುವ ಐದನೇ ಜನ್ಮದಿ ಶ್ರೀ ಹರಿದೂತ ಗುರು ಜಗನ್ನಾಥ ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸರಾಯರ ಪಾಡಿರೈ. ನರಹರಿಯ ತುತಿ ಪವನ್ ತಂಶದಿ ಸಂಶ ರಂದು ಕಂಬದಿ ನಿಂದು ಮೆರವರು ಊರ್ಧ್ವ ಪುಂಡ್ರವ ತುಳಸಿಯ ಮಾಲಾ ಅಕ್ಷ ಸುಶೀಲ. ಪರಿಪರಿ ಸೇವಿಪ ಜನರಿಗಭೀಷ್ಟವ ಗರೆವಾ ದುರಿತವ ತರಿವಾ ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ. ದೇಶ ದೇಶದ ಜನರುಗಳೆಲ್ಲರೂ ಬಂದು ನೋಡಲು ನಿಂದು ಸೊಸಿಲಿ ದರುಶನ ಕೊಳಲವರಿಗೆ ಆನಂದ ವಾಹುದು ಚಂದ. ಮೀಸಲಹುದು ಮನ ಕೈ ಸೇರುವ ಶ್ರೀಪತಿಯೂ ಹರ ಅಘ ತಟಿಯೂ ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ. ಎಷ್ಟು ಪೇಳಲಿ ಇವರ ಮಹಿಮೆ ತುತಿ ಸಲ್ಕೆ ವಶವಲ ಮನಕೆ ನಿಷ್ಠೆಯಿಂದಿವರನ್ನು ತುತಿಸಲು ಶ್ರೀವರ ತುಷ್ಟ ಪಾಪವು ನಷ್ಟ. ಸೃಷ್ಟಿಯೊಳಗೆ ಶ್ರೀಶ ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲನ ದಾಸ ದಾಸೋತ್ತಂಸ ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸರಾಯರ ಪಾಡಿರೈ.
ಮಾಯರಮಣ ಪ್ರಿಯ ಇವರ ಮನದೊಳಗೆ ಸುಳಿವ ಶ್ರೀರಂಗ ಒಲಿಯ. ರಾಯರ ನೋಡಿರೈ ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ, ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ, ದಾಸ ರಾಯರ ಪಾಡಿರೈ.
பிரகலாத் குல்கர்னி அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டை எழுதின ஸ்ரீஷ பிராணேஷ விட்டலதாசரை பற்றி சொல்லணும்னாக்கா, இவருடைய காலம் 1807 1892 வரை. இவர் வந்து பிராணேஷ விட்டலதாசருடைய பேர பிள்ளை. அதாவது நம்முடைய ஜெகநாததாசர் இறைவனடி சேருவதற்கு 2 வருடங்களுக்கு முன்னால் பிறந்தவர், அவருடைய அருள்நாள் பிறந்தவர். அவர் தான் என்ன பண்றாரு, அவருடைய மகன் குரு பிராணேஷ விட்டலதாசர், அவருடைய பேரன் தான் வந்து ஸ்ரீஷ பிராணேஷ விட்டலதாசர் ஒரு பேர்ல பாடல்களை எழுதுகிறார். இவருடைய காலம் தான் சொன்னேன் 1807 1892. இவர் லிங்சகூரை சேர்ந்தவர். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். ராயர நோடிரை தாச ராயரை பாடிரை மாயா ரமண பிரியா இவரை மனதொலக சுழிதா ஸ்ரீரங்க வலிதா. இவருக்கு இந்த யாரை போற்ற போகிறோம் நாம், இப்போ இந்த ஜெகநாத தாசரை, இவரை வந்து ராயர்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் ஏன் தெரியுமா, இவர் ராயருடைய ஒரு பிறவிலே இவர் ராயருடைய தம்பியாக இருந்தவர். அதனாலதான் இவரை கூட ராயர்னு சொல்றாங்க. ஸோ ராயரை நோடிரை அப்படின்னா ஜெகநாத தாசரை பாருங்கள், தாசராயரை பாடிரை, அவருடைய புகழை பாடுங்கள். எப்படிப்பட்ட தாசராயர் இவர்? மாயா ரமண பிரியா இவரை மனதொலகே சுழிதா. இவருடைய மனத்திலுள்ளே அந்த மாயாதேவியான மகாலட்சுமி இருக்கிறார் இல்லையா, அவருடைய ரமணனா அந்த ஸ்ரீ இருக்கிறானே, அவன் இவருடைய மனதிலே குடியிருக்கிறான். சர்வாச காலமும் இவருடைய மனதிலே குடி. அத்தகைய ரங்க வலித தாசரும், அந்த பாண்டுரங்கனே இவருக்கு பிரத்யட்சமாக வந்து அருள் புரிந்த தாசர் இவர். அதனாலதான் ரங்க வலித தாசர் ஒன்றும். அதுதான் சொல்றாரு, ரங்க வலித தாசராயரை நோடிரை தாசராயரை பாடிரை அப்படின்னாங்க. அப்பேற்பட்ட ஜெகநாத தாசரின் புகழை பாடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவி அனுபல்லவியோட அர்த்தம். இப்ப பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். பூமி உலகே ஜனிசித பிரதமதி சல்லாதா. இவர் பாத்தீங்கன்னாக்கா இவர் பழைய பிறவிகளை பற்றி சொல்றார். நமக்கு ஜெகநாத தாசரை பற்றி தெரிய வருவதெல்லாம் எதுலன்னு பாத்தீங்கன்னாக்கா இவருடைய சிஷ்யர்கள் பாடிய பாடல்கள் இருந்துதான். ஒரு பழைய கிருஷ்ண சர்மான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணாருனாக்கா ஜெகநாத தாசர்ல வாழ்ந்த காலங்களிலே இருந்தவருடன் உரையாடி அவரை பற்றிய தகவல் எல்லாம் திரட்டி நமக்கு கொடுத்திருக்காரு. அது அல்லாது ஜெகநாததாசர் சிஷ்டிகள் இருக்கிறாங்க இல்லையா, பிராணேஷதாசர், குரு பிராணேஷதாசர், ஸ்ரீஷ பிராணேஷதாசர், ஸ்ரீத விட்டலதாசரோ, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் நமக்கு அவருடைய பாடல்களிலே இவரை பற்றி கூறுகிறார்கள். அதன் மூலமாகத்தான் இவரை பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருகிறது. அப்படிதான் நமக்கு இதுவும் தெரிய வருகிறது. இவர் வந்து முன்னைய பிரிவிலே என்னவாக இருந்தார் அப்படின்னு. இவர் பூமி உலக ஜனிசிதா பிரதமதி சல்லாதா.
ஜனரிகே மோதா, ஜனருக்கு மிகவும் பிரியமான சல்லாதனாக முதலிலே அவதரித்தாங்க. சல்லாதன்கிற யாருன்னா அந்த பிரகலாதனுடைய தம்பி. ஸோ முதன் முதலாக பிரகலாதனின் தம்பியான சல்லாதனாக இவர் அவதரிக்கிறார். அந்த பிரகலாதன் தான் பிற்காலத்திலே நமக்கு ராகவேந்திரராக வருகிறார். ஸோ ஒரு பிறையிலே சல்லாதனாக இருந்திருக்கிறார். ஜனரிகே மோதா, ஜனங்களுக்கு இதனால நிறைய ஆனந்தத்தை கொடுத்தவர். காணிசுவது ஜகதொலகே இவரு கீர்த்தியும், இந்த உலகத்திலே இவருடைய கீர்த்தி இருக்கிறது இல்லையா, மிகவும் பரவி இருக்கிறது. சும்மா இல்லை இல்லையா, அதாவது கன்னட நியாயசுதான்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஹரிகதாச சாரத்தை இயற்றி வருவார். அதனால இவருடைய புகழ் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு தூரம் பரவி இருக்கிறது. இவர் ஒரு புண்ணியமூர்த்தி. புண்ணியமூர்த்தியோ தேனிசி ಎರಡನೇ ಜನ್ಮದಿ ಈತನೇ சல்யா. முதலாவது என்னவா இருந்தாரு? சல்லாதனாக இருந்தார். அடுத்த ஜென்மத்திலே இவர் என்னவாகிறார்? சல்லியனாக பிறக்கிறார். சல்லிய மகாராஜான், அதாவது அந்த குந்தி மாதுரி இருக்கிறார் இல்லையா, மாதுரனுடைய அண்ணனாக பிறக்கிறார். அவர் தான் வந்து பிற்காலத்தை என்ன பண்றாரு, கர்ணனுக்கு சாரதியாக இருக்கிறார். அதாவது துரியோதனை அவரை வந்து என்ன பண்றாங்க, சல்லிய மகாராஜனை வந்து ஒரு ஏமாற்றி அவர்கள் பக்கம் வாதிடும்படி செய்து விடுகிறார், அவர்கள் பக்கம் போரிடும்படி செய்து விடுகிறார். அவர் மனமே இல்லை, இருந்தாலும் வேற வழி இல்லாமல் அந்த துரியோதனுக்கு கொடுத்த வாக்கின் காரணமாக கௌரவர் பக்கம் போரிடுகிறார். அப்போ ஒரு சமயம் இவர் என்ன பண்றாரு, மிக நல்ல சாரதியாக இருந்ததனால் கர்ணனுடைய சாரதியாக இருக்கிறார். அதனாலதான் சொல்றாரு, ಎರಡನೇ ஜென்மதி ஈத்தனே சல்யா தத்துவ பல்லா. அவர் எல்லா தத்துவமும் அறிந்த, எல்லா நியாயங்களையும் அறிந்த ஒரு சல்லிய மகாராஜனாக பிறந்தான் அப்படின்னு சொல்றார். அதுதான் முதல் சரணத்தோட ஒரு அர்த்தம். இப்ப பாட்டுடைய இரண்டாவது சரணத்துக்கு போவோம். மூரனே ஜென்மதி கொண்டப்ப ராஜன தூதா. மூணாவது ஜென்மத்துல வாதிராஜர் இருந்தார் இல்லையா, அவரிடம் சிஷ்யனாக கொண்டப்பா என்ற ஒரு அந்தணனாக பிறந்திருந்தார். கொண்டப்பா என்ற ஒரு அந்தணனாக பிறந்து ஸ்ரீ வாதிராஜருக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தாராம். அதனாலதான் ராஜன தூதான்றார். வாதிராஜன வாதிராஜன தூதான்னு அர்த்தம். ஸோ வாதிராஜனுடைய ஒரு சிஷ்யனாக கொண்டப்பா என்ற பெயர் கொண்டு மூன்றாவது ஜென்மத்திலே இருந்தார். சார ஜனர பிரிய ஸ்ரீ புரந்தரதாசாரிய சுத ஆச்சரிய. இவர் என்ன பண்றாரு, அடுத்த ஜென்மத்திலே ஸ்ரீ புரந்தரதாசருடைய மகனாக பிறக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அபிநவ புரந்தரான்னு புரந்தரதாசருடைய நாலாவது மகன். அவர் என்ன பண்றாருன்னா, புரந்தரதாசர் இருக்கும்போதே இயற்கை எழுதி விடுகிறார். அதனாலதான் கிளியோ பஞ்சதொலகு இல்ல அப்படின்னு ஒரு பஞ்சரதொலகு இல்ல அப்படின்னு ஒரு பாடலை கூட ரொம்ப வருத்தத்துடன் புரந்தரதாசர் படுகிறார். அந்த மகனாக பிறக்கிறார். அபிநவ புரந்தரா அப்படிங்கிற பேர்ல புரந்தரதாசருக்கு மகனாக பிரிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்காவது ஜென்மமாக. ஐந்தாவது ஜென்மமாக ஐதனே ஜென்மதி ஸ்ரீஹரி தூதா குரு ஜெகநாதா, என்னுடைய குருவான ஜெகநாத தாசராக பிறக்கிறார் அப்படின்னு சொல்றார். ஸோ இதன் மூலமாகத்தான் நமக்கு இந்த ஜெகநாததாசுடைய முன்றைய பிறவிகள் பற்றி அறிய முடிகிறது.
இப்ப பாட்டோடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். நரஹரிய துதிப்பா ஒந்தம்சதி சாம்சரெந்து கம்பதி நிந்து. சாம்சரு அப்படின்னாக்கா ஒரே நேரத்தில் இரண்டு இடத்தில் இருக்கக்கூடியவர்களை சாம்சருமாங்க. அதாவது மான்விலையும் இருப்பார், மந்திராலயத்திலும் இருப்பார் நம்முடைய ஜெகநாதர். அது மாதிரி. ஸோ அது மாதிரி கம்பத்திலையும் நிலைத்திருக்கிறார், அவர் சொர்க்கமும் சென்றிருக்கிறார். அது மாதிரி. ஸோ இவர் என்ன பண்றாரு, அவர் வீட்டில் இருக்கிற ஒரு கம்பத்திலே நிலைத்திருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனாலதான் என்ன சொல்றாருனாக்கா, அவர்கள் வந்து அவருடைய இஷ்ட தெய்வம் யாருன்னாக்கா நரசிம்ம விக்கிரகத்தை வைத்து பூஜை செய்கிறார். இப்பவும் அந்த நரசிம்ம விக்கிரகம் அவர் வீட்டிலே இருக்கிறது. கருட வாகன லட்சுமி நாராயண ஒரு விக்கிரகம் இருக்கிறது, அதுவும் அவர் வீட்டில் இப்போ போனாலும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அவர் போட்டிருந்த சாலிகிராம மாலை, இறைவனுக்கு அணிவித்து பூஜை செய்த சாலிகிராம மாலை இப்பொழுது போனாலும் நீங்கள் மான்வியிலே அந்த கோயிலிலே பார்க்கலாம். அவர் உபயோகித்த தம்பூராவை பார்க்கலாம். இதெல்லாமே இன்னும் இருக்கு, நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். போங்க, ஒரு வருஷம் கண்டிப்பாக மான்விக்கு போய் ஜெகநாத் தாசுடைய அந்த வீட்டை பார்த்து வாருங்கள். சரி, அப்புறம் அவரு கம்பத்தில் அப்புறம் என்ன பண்றாரு, ஊர்தவ புன்றவு துளசிய மாலே அக்ஷ சுசீலா மெರೆವರು ಮೆರೆವರು ஊர்தவ புன்றவு துளசிய மாலா அக்ஷ சுசீலா. நல்ல சுசீலான நல்ல சீலங்களுடைய நல்ல ஒரு தன்மையுடைய புனிதமான்மை தன்மையை கொண்டவராக ஊர்தவ புன்றா, அதாவது என்ன பண்றாரு, நெற்றியிலே ஊர்தவ புன்றமாக நாமங்களை ஏற்றிக்கொண்டு அந்த துவாதச நாமங்கள் அதிலே தரித்து கொண்டு துளசி மாலையை தரித்து கொண்டு இன்னும் அவர் ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறார். மான்விலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பரிபரி சேவிப்ப ஜனரிகே, எப்பொழுதுமே மீண்டும் மீண்டும் அவரை வணங்குகின்ற ஜனங்களுக்கு அபிஷ்டவ கரைவா துரிதவ தரிவா, துரிதவ தரிவா, அவருடைய கஷ்டங்களை களைவ, தரிவான களைபவன், துரிதான கஷ்டங்கள் பாவங்கள், பாவங்களை களையக்கூடியவராக அவருடைய அபிஷ்டா, அவர் என்ன ஆசைப்படுகிறாரோ இச்சைகளை கொடுப்பவராக இன்றும் அந்த மாணவியிலே அவர் நிலைத்து இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பாடல் தான். ದೇಶ ದೇಶದ ಜನರುಗಳೆಲ್ಲರೂ ಬಂದು ನೋಡಲು ನಿಂದು ಸೋಸಿಲಿ ದರುಸನ ಕೊಳಲವರಿಗೆ ಆನಂದವಾಗುವುದು ಚಂದ. தேச தேசங்களிலெல்லாம் அவருடைய பக்தர்கள் வருகிறார்கள், வந்து அவருடைய தரிசனத்தை கொள்கிறார்கள், தரிசனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், தரிசனத்தை அடைகிறார்கள், தரிசனம் செய்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன ஆகுதான், ஆனந்தவாகுவது சந்தா, ஒரு அருமையான ஆனந்தம் கிடைக்கிறது. நீங்க போய் நின்று பாருங்க மான்வியில, உங்களுக்கும் அந்த ஆனந்தம் கிடைக்கும், நீங்களும் அந்த காலத்துக்கே போவீங்க. ஸோ ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது.
மீசலகது மன கை சேருவ ஸ்ரீபதியு, உங்கள் மனத்திலே அந்த ஸ்ரீபதியை அடையக்கூடிய அந்த ஒரு பதவி இருக்கிறது இல்லையா, அது உங்களுக்காக ரிசர்வ் பண்ணி வைப்பாங்களாம். மீசலகுதுன்னா ரிசர்வ் பண்ணி வைக்கிறது. நீங்கள் அந்த ஸ்ரீஹரியினுடைய அருளை பெறக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது இல்லையா, உங்களுக்கு போகக்கூடிய ஒரு இது இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பான் ஸ்ரீஹரி. அவரை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு மோட்சத்தை என்ன பண்ணுவான் ஸ்ரீஹரி, ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பான். நீங்க நம்ம ரயில்வே டிக்கெட் ரிசர்வ் பண்ற மாதிரி நீங்க போக வேண்டியதுதான், டைரக்டா போகலாம். அதுக்காக எந்த விதமான சிரமங்களும் பட வேண்டியது இல்லை அப்படின்றாரு. ஹர அகரதியு, உங்களுடைய பாகங்கள் எல்லாமும் களையப்பட்டு விடும். நீங்கள் என்ன பண்ணலாம், டைரக்டா புண்ணியத்துக்கு செல்லலாம், சொர்க்கத்திற்கு செல்லலாம். உங்களுக்கு அங்க இடம் ரிசர்வ் ஆயிருக்கிறது. மீசலகுது, மீசலகுதுன்னா ரிசர்வ் ஆயிருக்குன்னு அர்த்தம், ரிசர்வ் பண்ணி வைத்திருக்கிறார்கள் அப்படின்றது. அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். இப்போ கடைசி சரணம். அங்க என்ன பண்றாரு அவரு, ஸ்ரீஷ பிராணேஷ விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கிதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ಎಷ್ಟು ಪೇಳಲಿ ಇವರ ಮಹಿಮೆ ತುದಿಸಲ್ಗೆ வசவல்ல மனகே. எவ்வளவுதான் நான் சொல்லட்டும் இவருடைய மகிமை, என்னால் சொல்லவே முடியல. வசவல்ல மனகே, என்னுடைய மனம் வந்து அது அந்த இதை வந்து வசப்படுத்த முடியவில்லை. அவருடைய எல்லா மகிமையும் சொல்லும்படி என்னுடைய மனத்தை என்னுடைய வசப்படுத்த முடியவில்லை, சொல்லவே முடியவில்லை. அளப்பரியதாக இருக்கிறது, எனக்கு அந்த சக்தியே இல்லை அப்படின்றாரு. ನಿಷ್ಠೆಯಿಂದ ಇವರನ್ನು ತುದಿಸಲು ஸ்ரீ வரதுஷ்ட பாபவு நஷ்ட. இவரை நீங்கள் நிஷ்டையுடன், அங்க இப்பவும் பாத்தீங்கன்னா மார்னிங் எல்லாரும் சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணி சேவை செய்வாங்க. சேவை செய்தானால், சேவை செய்யும் பொழுது ஸ்ரீ வரதுஷ்ட பாபவும் நஷ்டா, பாபங்கள் நஷ்டமாகும். வரதுஷ்டா, வரதுஷ்டா ஸ்ரீவரன்னா அந்த இறைவன், இறைவன் சந்தோஷப்படுவான். ஸ்ரீவரதுஷ்டா, அது நான் சொல்றேன் இல்லையா, சந்துஷ்டராகிறாரேன்னு சொல்றோம் இல்லையா, சந்துஷ்டான்னா சந்தோஷப்படுறாங்க, அதுதான் சொல்றாரு ஸ்ரீவரதுஷ்டா. இந்த ஸ்ரீவரன் இருக்கிறான் இல்லையா, அவன் சந்தோஷப்படுவான், உங்கள் பாபமும் நஷ்டமாகும் அப்படின்னு. எப்போ? நிஷ்டை இந்தவரனு துதிசலோ, நிஷ்டையாக இவரை நீங்கள் துதித்தால் சிருஷ்டி உலகே, இந்த உலகத்திலே ஸ்ரீஷ பிராணேஷ விட்டன தாசா தாசோ ஸ்தம்சா. அவர் யாரு? என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஸ்ரீஷ விட்டலன் இருக்கிறானுடைய அவனுடைய தாசனின் தாசங்களே உத்தமமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தாசோ தமச, தாசரிலே உத்தமமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜெகநாத தாசரை என்ன சொல்றாரு? ராயர நோடிரை தாச ராயரை பாடிரை அப்படின்னு சொல்லி இந்த பாடலை படிக்கிறார். ஸோ ஒரு அருமையான ஸ்ரீஷ பானேஷ விட்டல தாசருடைய ஒரு பாடலை இந்த எபிசோடில் நாம் கேட்டோம். ஜெகநாததாசர் ஆராதனை வருகிறது. அந்த ஜெகநாததாசரை ஆராதனை என்று நீங்களும் இந்த பாடலை பாடி ஜெகநாததாசரின் அருளை பெறுவீர்களாக என கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடிக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்த்.